Tata Ace பாருங்கள், 2010 மாடலு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் 9 மாதம் இருக்குது, எஃப்சி இல்லை, புக்கு சரண்டரு. பாருங்கள், என்ஓசி லெட்ரு கையில் இருக்குது. இருக்கிற கண்டிஷன் வண்டியோட விலை 1.60 ஃபைனல் கேட்குறாங்க. 1.65 சொல்லி 1.60 கேட்குறாங்க. வண்டி வேணுன்னா கூப்பிடுங்க, வண்டி தெளிவாக இருக்கும். Tata Ace பாருங்கள், 2010 மாடலு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் 9 மாதம் இருக்குது, எஃப்சி இல்லை, புக்கு சரண்டரு. பாருங்கள், என்ஓசி லெட்ரு கையில் இருக்குது. இருக்கிற கண்டிஷன் வண்டியோட விலை 1.60 ஃபைனல் கேட்குறாங்க. 1.65 சொல்லி 1.60 கேட்குறாங்க. வண்டி வேணுன்னா கூப்பிடுங்க, வண்டி தெளிவாக இருக்கும். Tata Ace பாருங்கள், 2010 மாடலு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் 9 மாதம் இருக்குது, எஃப்சி இல்லை, புக்கு சரண்டரு. பாருங்கள், என்ஓசி லெட்ரு கையில் இருக்குது. இருக்கிற கண்டிஷன் வண்டியோட விலை 1.60 ஃபைனல் கேட்குறாங்க. 1.65 சொல்லி 1.60 கேட்குறாங்க. வண்டி வேணுன்னா கூப்பிடுங்க, வண்டி தெளிவாக இருக்கும்.